Voice of law viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இந்த ஏமாற்றுதல், மோசடி, ஃப்ராடு இதெல்லாம் வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இது நம்ம voice of law channel ஆரம்பித்ததுலேருந்து இல்லை, கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக விஜய் டிவியில் குற்றம் நடந்தது என்ன அப்படின்றதுலேயே நம்ம அந்த மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற வகையில் பேசியிருந்தோம். அதைத் தொடர்ந்து அதே விஜய் டிவியில் நியாயம் என்றும் சொல்வேன் அப்படின்னு சொல்லி திரைப்பட இயக்குனர் நடிகர் விஜய டி ராஜேந்தர் அவர்களை வச்சு ஒரு ஷோ நடந்தது. அதுலேயும் நிறைய விழிப்புணர்வு நிகழ்ச்சி அது நான் பேசியிருக்கிறேன். அதே சேனலில் அதை தொடர்ந்து கதையல்ல நிஜம் அப்படின்னு சொல்லி அந்த லட்சுமி அம்மா திரைப்பட நடிகை அவங்க நடத்துனாங்க. அதுலேயும் நிறையா இந்த விழிப்புணர்வுலாம் பேசியிருந்தோம். எப்படிலாம் ஏமாத்துறாங்க, எப்படிலாம் மோசடி, மக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க, எந்த வகையெல்லாம் வந்து பாவப்பட்ட மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னெலாம் பேசியிருந்தோம். இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம யூடியூப் சேனல் மூலமாக பேசிகிட்டு இருக்கிறோம். இதில் கடந்த வாரம் தூத்துக்குடி மாவட்ட குற்றப்பிரிவில் பாலசுப்ரமணியம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சாமியின் பெயரால் குறி சொல்கிறது, பூசாரி சாமி ஆடுறது, அதன் மூலமாக மக்களை வந்து பூஜை செய்து உனக்குள்ள பிரச்சனை தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜோசியம் சொல்கிறது, அதன் மூலமாக பூஜையில் வச்சு நீ 1 லட்ச ரூபா கொடுத்தேன்னா அந்த பணத்தை 1 கோடி ஆக்கி கொடுக்குறேன் அப்படின்னு பல்வேறு மக்களை ஏமாற்றிட்டு இருக்காருன்னு சொல்லி சொல்வதெல்லாம் உண்மை. ஜீ Tamil டிவியில் 9 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவரை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். அது அந்த அருப்புக்கோட்டை பகுதியில் உள்ள மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அது தொடர்ந்து ஒரு 2 எபிசோடு ஜீ தமிழில் வந்தது. அப்புறம் அந்த மக்களெல்லாம் கூட்டிகிட்டு அந்த பாலசுப்ரமணியம் அவரோட மனைவி வந்து பாண்டியம்மாள், மகன் பேர் ஐயாத்துரை. இந்த ஐயாத்துரை வந்து ஒரு சினிமா நடிகரும் கூட. அவர் வந்து பூபதி பாண்டியன் இயக்குனர் எடுத்த ஒரு படத்துலலாம் வந்து நடிச்சிருக்கிறாரு. இவங்க வந்து பொதுமக்களை எப்படி ஏமாத்துறாங்கன்னா, நீ ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா அதை பூஜையில் வச்சு அதை வந்து பல கோடிகளாக மாற்றி தர்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் வேட்டிக்குள்ளேருந்து பணத்தை எடுக்கிறாரு. போர்வை, நம்ம போர்த்தி தூங்குற போர்வை, பெட்ஷீட், அதுக்குள்ளேருந்து பணத்தை எடுக்கிறாரு. முதல்ல உங்களை கூப்பிட்டு அதை உதற சொல்கிறாரு, அதில் ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் அந்த திரும்ப அவர் அதை உதறும் போது அதிலிருந்து கட்டுக்கட்டாக பணங்கள் வருது, தங்க நகைகள் வருது. இந்த மாதிரி மக்களை வந்து ஏமாற்றி பல்வேறு ஊர்களில் கிட்டத்தட்ட 20 வருஷமாக இதே வேலையை செய்கிறாரு. 10 ஆண்டுகளுக்கு முன்பே நம்ம ஜீ Tamil தொலைக்காட்சியில் அது 2 எபிசோடு லட்சுமி ராமகிருஷ்ணன் மேடம் அவங்க தலைமையில் நடந்தது. அருப்புக்கோட்டையை சேர்ந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் 10க்கும் மேற்பட்டவங்களை கூட்டு வந்து அந்த ஷோ நடந்தது. அதுக்கப்புறம் அவரை தேடி ஜீ Tamil குழு போனது, சொல்வதெல்லாம் உண்மை குழு. அவங்க கூட நம்மளும் போயிருந்தோம். சாத்தூர் அருகில் உள்ள மேட்டமலை, சாத்தூர் டு சிவகாசி ரோட்டில் ஒரு ரெண்டாவது வில்லேஜ் அது. அந்த ஊருக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம். அவர் வீட்டை பூட்டிட்டு எஸ்கேப் ஆகியிருந்தார். அப்புறம் விருதுநகர் மாவட்ட காவல்துறை, தூத்துக்குடி மாவட்ட காவல்துறையெல்லாம் புகார் கொடுத்தோம். எந்த நடவடிக்கையும் 10 ஆண்டுகளாக எடுக்கப்படலை. இதே ஆளை வந்து கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் கொடுத்து தூத்துக்குடி மாவட்ட குற்றப்பிரிவில் இவர் மேலே வந்து நம்ம போய் பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க, இது மட்டும் இல்லைங்க, இன்னும் 10-13 பெட்டிஷன் இவர் மேலே இருக்குதுன்னாங்க. அப்பவும் பிடிக்கல அவரை. அவர் தொடர்ந்து எல்லாத்தையும் மக்களை ஏமாற்றிக்கிட்டு இருந்தார். இப்போ கடந்த வாரம் அவரை வந்து கைது செய்து FIR போட்டு அவரை, அவருடைய மனைவி, மகன் 3 பேரை வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற செய்திகள் பத்திரிகையில் வந்திருக்குது. இவருக்கு சொந்த ஊர் என்னென்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா புங்கவர்நத்தம் கிராமம். அங்கே உள்ள அண்ணாவிநாத சுவாமி கோவில் அப்படின்ற ஒரு கோயிலில் ஏற்கனவே ஒருத்தர் பூசாரியாக இருக்கிறாரு. அந்த பூசாரியை விரட்டிட்டு இவர் போய் பிரச்சனை பண்ணும்போது அவங்க விரட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் பொதுமக்கள்கிட்ட வசூல் பண்ணி இவர் ஒரு அண்ணாவிநாத சுவாமி கோயில் அப்படின்னு கட்டி அதுக்கு இவர் பூசாரியாக இருந்துட்டு ஒவ்வொரு ஊருக்கு போகிறது, அந்த பெண்களை ஏமாற்றி இந்த செய்தி வேறு யாருக்கும் சொல்லக்கூடாது, உன் புருஷனுக்கு சொல்லக்கூடாது, பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடாது, சொந்தக்காரங்களுக்கு சொல்லக்கூடாது, சொன்னால் நீ நாசமாக போயிடுவ, செத்து போயிடுவ, ரத்தம் கக்கி செத்துருவ, இப்படிலாம். ஆனால் உனக்கு வந்து பணம் கிடைக்குன்ற ஆசையில் இவங்களும் குடும்பத்துக்கு தெரியாமல் நகையை அடகு வச்சு கடன் வாங்கி 5 வட்டி 10 வட்டிக்கு கடன் வாங்கி இவர்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்காங்க. வீட்டை பூட்டிட்டு அவங்கள மட்டும் தனியாக உள்ளே வர சொல்லி அந்த பெட்ஷீட்டையோ அல்லது அவரோட கைலி அதுக்குள்ளேயோ வந்து பணத்தை கட்டுக்கட்டாக எடுத்து கொடுக்குறது, தங்க நகை பணம். இதை நம்பிட்டு இவங்க வந்து 1 லட்ச ரூபா கொடுத்தா 1 கோடி ரூபா கிடைக்குது, அப்புறம் 2 லட்ச ரூபா கொடுத்தா 2 கோடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவரை கொடுத்துட்றாங்க. அவர் கிட்டத்தட்ட 30 நாள் பூஜை பண்ணுறேன்னு சொல்லிட்டு 30 நாள் அவருக்கு தேவையான சாப்பாடு, அவருக்கு தேவையான என்னென்ன கேட்குறாரோ அவ்வளோ வசதிகளையும் இவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. அவர்கிட்ட பணம் கொடுக்குறாங்க. இவங்க மட்டும் கொடுத்தா பத்தாதுன்னு பக்கத்து வீட்டுக்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. எல்லா அது தெருவில் உள்ள எல்லார்ட்டையும் அறிமுகப்படுத்தி அவங்களும் எல்லாரும் பணம் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வீட்டையும் போய் பூட்டிட்டு பீரோவை காலி பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே எந்த ஜாமான் இருக்கக்கூடாது, அந்த ரூமில் இவர் போய் பூஜை பண்ணுற ரூமில் எந்த ஜாமான் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் காலி பண்ணுங்க. பீரோ ஃபுல்லாக காலி பண்ணி வெறும் பீரோ எம்டி பீரோவை வைங்க. நான் 31 நாள் பூஜை பண்ணுவேன், 31 நாள் யாரும் உள்ளே வரக்கூடாது, 31 நாள் யாருக்கும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து 31 நாள் பண்ணுறாரு. அப்புறம் வந்துட்டு அந்த பீரோவை இன்னும் 2 நாளைக்கு அப்புறம் நானே தான் வந்து ஓப்பன் பண்ணுவேன், நான் ஓப்பன் பண்ணி பணத்தை எடுத்து தருவேன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு. அங்கேருந்து ஃபோன் பண்ணால் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் போகிறது. அதுக்கப்புறம் அவரை காண்டாக்ட் பண்ண முடியல. அவர் இந்த ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போயிடுறாரு. இதே வாடிக்கையாக வச்சுருக்காரு. இது கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கிறாரு. இது 10 ஆண்டுகளுக்கு முன்பே நம்ம ஜீ தமிழில் பேசியிருக்கிறோம். அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் இதில் போடுறோம் பாருங்கள்.
1984லே வந்து அவர் மேல மக்களை ஏமாத்தினதாக கோயில்பட்டி கிழக்கு காவல் நிலையத்துல வழக்கு இருக்கு. சாமியோட பேரை சொல்லி பணத்தை வந்து பல மடங்கா மாத்தி கொடுக்க முடியும் என்னால அப்படின்னு சொல்றாரு.
இப்போ வந்து அவர் சிக்கியிருக்கிறாரு. இருந்தாலும் முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். இப்போ வந்து 2,29,00,000 யார்யார்ட்ட ஏமாத்திருக்காருன்னு இப்போ சொன்னால், சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த பாண்டியன், மாரிமுத்து, இருளப்பன், மாரிக்கண்ணு இவங்ககிட்டலாம் வந்து 10 லட்சம் 20 லட்சம் இந்த மாதிரி ஏமாத்திருக்காரு. ஆனால் புகார் கொடுத்தவர் வந்து ஏரல், அங்கே வந்து பூஜை சாமான்கள், கோயிலுக்கான பூஜை சாமான்கள் விற்கிறவர். ஓடக்கரை அப்படின்ற பகுதியை சேர்ந்த பிள்ளை முருகன், அவரோட மகன் லிங்கராஜ், அவர் தான் புகார் கொடுத்துருக்காரு தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கிட்ட. அதை வச்சு தூத்துக்குடி மாவட்ட குற்றப்பிரிவு போலீஸார் வந்து வழக்கு பதிவு செஞ்சு இவரை கைது பண்ணியிருக்காங்க. எனவே நம்ம சொல்கிறதெல்லாம் அதே பெண்கள் தான் வந்து அப்புறம் ஜீ தமிழில் பேசியிருந்தாங்க. இவரை பற்றி 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ வந்திருக்குது, இவரை பற்றி மிகப்பெரிய செய்தி வந்திருக்குது. அதில் சொல்கிறாங்க, இவ்வளோ பணம் இவரால் கொடுக்க முடியும்னா இவர் என்ன ரிசர்வ் பேங்கா, அப்புறம் கவர்மெண்ட் எதுக்கு, அப்புறம் போலீஸ் எதுக்கு, Court எதுக்குலாம் அந்த மக்கள் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ 2 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த ஜீ தமிழில் வந்த செய்தியை பார்த்துட்டு, நான் பேசின செய்தியை பார்த்துட்டு என்கிட்டே வந்து சிலர் வந்தாங்க. இவங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு நம்ம போய் தூத்துக்குடி மாவட்ட குற்றப்பிரிவில் போய் சொன்னோம். அங்கே எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க மேலே ஏற்கனவே 13 கேஸ் இருக்குது, அதுக்கே நாங்கள் ஒன்றும் செய்யலை அப்படின்னு பெருமையாக பேசுகிறாங்க. நாங்கள் ஒன்றும் செய்யாமல் உட்காந்துருக்கோன்றது தூத்துக்குடி மாவட்ட குற்றப்பிரிவுக்கு பெருமையாக இருக்குது. நான் வந்து எதுவுமே செய்யலை, நீங்கள் இப்போ வந்திருக்கீங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த புகார்தார் வரல, திரும்பி போயிட்டாங்க. என்ன சார் போலீஸே இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் இப்போ அவர் அதே மாவட்ட குற்றப்பிரிவு, ஆனால் அந்த அதிகாரிகள் மாறிட்டாங்க. நம்ம போய் பார்க்கும்போது இருந்த எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் எல்லாம் மாறிட்டாங்க. இப்போ புதுசாக வேறு எஸ்ஐ இன்ஸ்பெக்டர்கள் வந்திருக்காங்க. அவங்க வந்து இப்போ வந்து கைது பண்ணியிருக்காங்க. எனவே மக்கள்கிட்ட சொல்கிறதெல்லாம் என்னென்னா, திரும்ப திரும்ப சொல்கிறது, நீங்கள் ஏமாறாதீங்க, ஏமாற்றுவதற்கு ஆட்கள் இருக்காங்க, நீங்கள் தான் ஏமாறாமல் இருக்கணும், உஷாராக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்றத இதன் மூலமாக கேட்டுக்கிடுறோம். நன்றி, வணக்கம்.